இப்போ குட்டி கண்ணனோ இல்லையோ பெரிய மாடுகளை மேய்க்க மாட்டான். கற்றினம் மேய்த்து சின்ன சின்ன கண்ணுக்குட்டிகளை மேய்ப்பான். அது துள்ளி துள்ளி ஓடும். அதை விட துள்ளிண்டு இவன் அது பின்னாடி ஓடுவான். அதுவும் விஷமம் பண்ணும், இவனும் விஷமம் பண்ணுவான். எல்லாம் மண்ணுல புரண்டு விளையாடுவா. திருமேனி முழுக்க பூணி துழுவினில் புக்கு புழுதிகளை இந்த பொன்மேனின்னா தலையும் அப்படிதான் இருக்கும். தலை வர வேண்டாமா அப்படின்னு கேட்டா பெரியாழ்வார் யசோதை. காகம் சொன்னது, இவன் தலையில இருக்க புழுதிய பார்த்தா இவன் வெறும் மாடு மேய்ச்ச மாதிரி தெரியலையே, கண்ணுக்குட்டி மட்டும் மேய்ச்ச மாதிரி தெரியலையே, இன்னும் வேற ஏதோ பண்ணிட்டு வந்திருக்கான் போல இருக்கேன்னுது. பெரியாழ்வார் யசோதை சொன்னார், ஆமாமா இன்னொரு வேலையும் பண்ணிட்டு தான் வந்தான். கனிக்கொரு கன்றினை பற்றி எறிந்த. கனி அப்படின்னா இந்த இடத்துல பழம், விளாம்பழம்னு அர்த்தம். கனிக்கு அந்த விளாம்பழ அசுரனை அடிப்பதற்காக கம்சன் என்ன பண்ணியிருக்கான், கிருஷ்ணனை அழிக்கணும்னு திட்டம் போட்டு கபித்தாசுரன் என்ற ஒரு அசுரன், விளாம்பழ வடிவத்திலான அசுரன், அவனை அனுப்பி வச்சிருக்கான். ஒரு விளாம்பழ மரம், அதுல விளாம்பழ வடிவத்துல ஒரு அசுரன் கபித்தாசுரன் தொங்கின்னு இருக்கான். கனிக்கு அந்த விளாம்பழ அசுரனை அடிப்பதற்காக தங்கோஷ்டியில இருக்கக்கூடிய ஒரு கன்றை எடுத்தானாம். அது வெறும் கன்றுக்குட்டி கிடையாது, அதுவும் ஒரு அசுரன், கம்சன் அனுப்பின அசுரன். அவனுக்கு வத்சாசுரன்னு பேரு. அந்த கண்ணுக்குட்டி அப்படியே நாலு காலையும் பிடிச்சு இழுத்தானாம். இந்த கையால ரெண்டு கால், அந்த கையால ரெண்டு கால், அப்படி பிடிச்சானாம். பிடிச்சு என்ன பண்ணான்னா எரிந்த நேரா விளாம்பழத்தின் மேல எரிஞ்சுட்டான். எரிஞ்சதை என்னாச்சுன்னா, இந்த முள்ள முள்ளால எடுக்கணுங்கிற மாதிரி அசுரனை வச்சே அசுரனை அடிக்கிறேன்னு சொல்லி கன்றுக்குட்டி அசுரனாகிய வத்சாசுரன் விளாம்பழ அசுரனாகிய கபித்தாசுரன் மீது மோத ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து கீழே விழுந்தார்கள். இருவருமே மாண்டு போனார்கள். இப்படியெல்லாம் ஒரு கண்ணுக்குட்டியை பிடிக்கிறாப்புல பிடிச்சு இவன் ஒரு தடவை டைவ் அடிச்சு ஒரு சுத்து சுத்தி அதை தூக்கி வீசி இத்தனையும் பண்ணி இவ்வளவு விஷமம் எல்லாம் பண்ணிட்டு வந்தா புழுதியாகாம வேற என்ன ஆகும்?